அனைவருக்கும் வணக்கம். அதிசயத்தின் அடிப்படையில் எத்தனையோ கோவில்களை நம்ம நாள்தோறும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். இதில் முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான தலமாக இருக்கிறதா நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது மனிதருக்கு ஏற்படக்கூடிய கஷ்டமாகட்டும் மகிழ்ச்சியாகட்டும் இது எல்லாமே முன்னதாகவே உணர்த்துவதால் இந்த கோவிலுடைய மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்னு ஒரு பெயரே இருக்குங்க. அதாவது இந்த ஆண்டவர் பக்தருடைய கனவுல வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுங்க அப்படின்னு அந்த கடவுளே இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி அவர் சொல்லக்கூடிய பொருளை தான் பூஜையிலையும் வச்சு வழிபாடு செய்வாங்க. அந்த பொருள் மறுபடியும் எப்ப மாற்றப்படும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. மீண்டும் ஒரு பக்தருடைய கனவில் அந்த கடவுள் வந்து இன்ன பொருளை வைத்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு உத்தரவு கொடுக்கும் வர அந்த பொருள் அங்கேயே இருக்கும். இந்த பொருளால் என்ன மாற்றம் வரும் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த உலகத்தில் இனிமே இதுதான்ப்பா நடக்க போகுதா அப்படின்னு சொல்கிறத ஒரு ஒரு அறிகுறியாக அந்த பொருள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான தலம் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது, எந்த பொருளெல்லாம் உத்தரவாக வந்திருக்கு, ஏன் இந்த கோவிலில் இப்படி உத்தரவான பொருளை வைக்கிறாங்க, இது எல்லா தகவலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இந்த வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் சந்திச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு குறையாக இருந்தாலும் உடனே நிவர்த்தி செய்யப்படும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலனை பெறுவீங்க. நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமாக இந்த கோவில் ஆயிரம் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பான ஒரு கோவில், அப்படி அதாவது பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலினுடைய மூலவர் சுப்பிரமணியர் சுவாமி வள்ளி தெய்வானையோடு சமேத சுப்பிரமணியராக காட்சி கொடுக்கிறாரு. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி தீர்த்தத்தை கொண்ட கோவில். மற்ற திருத்தலங்கள்ல இல்லாத ஒரு முக்கியமான விஷயந்தாங்க உத்தரவு பெட்டி. அதாவது இந்த கோவிலில் முதல் வழிபாடு அப்படின்னு முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்கள்லையுமே விநாயகருக்கு தான் முதல் வழிபாடு செய்வாங்க. ஆனால் இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கே முதல் வழிபாடு செய்யப்படுது. அதே போல் மற்ற தலங்களில் இல்லாத சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்தது போல் உத்தரவு பெட்டி. இந்த உத்தரவு பெட்டி அப்படின்னா என்னன்னா கடவுள் உத்தரவாக சொல்லக்கூடிய பொருள் தாங்க அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும்.
சரி, அதே போல் முக்கியமாக நவ கிரகங்கள் எல்லாமே சூரிய பகவானை பார்த்து நிற்கக்கூடிய ஒரு ஆலயந்தாங்க இந்த கோவில். அணையாத தீபம் ஒன்று எரிந்து கொண்டே இருக்கிறது இந்த கோவிலில் மேலும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்பும் நாம் இந்த கோவிலுக்கு போனாலே நம்மளால் பெற்றுவிட முடியும். முக்கியமாக காரணமூர்த்தி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, இந்த நாட்டில் மட்டும் இல்லை, இந்த ஊரில் மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்திலேயே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறத உணர்த்தக்கூடியதா முருகப்பெருமான் ஒரு பொருளை உணர்த்துவார். இந்த பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமியிடம் உத்தரவு கேட்கப்பட்டு உத்தரவு ஆனதும் குறிப்பிட்ட பொருளை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைப்பாங்க. சரி, இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் அருகில் இந்த கோவில் இருக்குங்க. அதாவது காங்கேயத்தில் இந்த சிவன்மலை ஆண்டவர் கோவில் இருக்குங்க. பொதுவாகவே இந்த கோவிலில் வேண்டியதை தரக்கூடிய ஒரு தலமாக சொல்கிறாங்க. நாம் என்ன வரம் வேண்டுகிறோமோ அந்த ம அந்த வரம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கோவிலினுடைய மிக பெரும் பிரசித்தி பெற்றது. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கேயத்தில் இந்த சிவன்மலை ஆண்டவர் கோவில் இருக்குங்க. இந்த கோவில் புராண பெயர் பார்த்தீங்கன்னா பட்டாளிபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நாம் போனோம் அப்படின்னா நமக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் அது தீர்ந்து போகும் அப்படிங்கிறது தாங்க முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமையான கோவில் மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் இங்கு சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது இந்த பழமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பட்டாளி அப்படிங்கிற கிராமம்தான் சிவன்மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தோம். பால்வளம் மிக்க வளத்தில் வனத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மங்கை உடன்மர் உடன்மர் சிரவணேஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்கிறாங்க. மலை சாரல்ல திணைப்புணம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மைய காதல் மனம் புரிந்து முருகன் இங்கு குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளிய மனம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் தல வரலாறு சொல்லுதுங்க. அதனால தான் இந்த தலத்துல முருகன் சுப்பிரமணியராக வள்ளியோடு காட்சி கொடுக்கிறார். மலை மேல சுரலோக நாயகி சமேத ஜூரகேஸ்வரர் எழுந்தருளி காட்சி கொடுக்கிறார். முக்கியமான தலங்கள்ல இந்த தலமும் ஒன்று. அறுபடை வீடுகள்ல இல்லாத பல சிறப்பு இந்த கோவில்ல இருக்குன்னு கூட சொல்றாங்க. அதாவது அறுபடை வீட்டிற்கு இணையாக இந்த கோவில்ல நிறைய ஒரு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. கடல் மட்டத்துல இருந்து நானூறு அடி உயரத்துல குன்றின் மேல அமைந்திருக்கக்கூடிய கோவில். பத்து மற்றும் பனிரெண்டாம் நூற்றாண்டிலேயே இந்த கோவில் பற்றிய செய்திகள் இருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய அதிசயங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகளை ஏறி ராஜகோபுரம், தீபஸ்தம்பம், கொடிமரம், முன்மண்டபம், சுற்றுப்பிரகாரம், மூலவர் அப்படின்னு அமைப்புல இது முழுவதும் கற்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ராஜகோபுர மண்டபம் தீபஸ்தம்பத்துக்கு செல்வதற்கு முன்பு அரசு வேம்பு மரங்களுக்கு மத்தியில எழுந்தருளி இருக்கிறார் விநாயகர். ஞானாம்பிகை உடனமர்ந்த கைலாசநாதர், தீபஸ்தம்பம், கன்னிமூல கணபதியும் தண்ட தண்டபாணியும் சன்னதியும் இங்கே இருக்கு. கொடிமரம், பலிப்பீடம், சுமுகர், சுதேகர் என்ற துவாரபாலகர், மலையை சுற்றியும் அற்ற துர்க்கை இருப்பதாக சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு போனால் இந்த மாதிரியான அதிசயங்களை நிறைய பார்க்கலாங்க. மலை ஏறும் பதினெட்டும் பதினெட்டு படிக்கும் சத்தியப்படி அப்படின்னு ஒரு பெயர் இருக்குங்க. இந்த பதினெட்டு படியில் நின்று நம்ம என்ன சொன்னாலும் அது பலிக்குமா. அதே போல் இந்த பதினெட்டு படியில் நின்று பொய் சொல்லவே கூடாதான். முக்காலத்தில் வழக்குகள் இந்த படியில் நின்று நடந்ததாகவும் தீர்ப்புகள் சொன்னதாகவும் ஒரு தகவலும் இருக்குங்க. குறிப்பிட்டு புராணங்களின்படி பார்க்கும்போது இந்த கோவில் ரொம்பவே ஒரு அதிசயத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். சா சாட்சியம் நாம் பார்க்கும்போது இந்த படியில் நிற்க வச்சு சாட்சியம் கேட்பாங்களாம். இங்கே வந்து சொன்னால் கண்டிப்பாக அது உண்மைதான் அப்படிங்கிறது நம்பப்படுது. அப்படி இருந்ததா சொல்லப்படுது இன்னைக்கு வரைக்கும். அதே போல் வள்ளியம்மன் திருவடிகள் இருக்கக்கூடிய இடம் இந்த கோவில் தான். மலைப்படிகளில் ஏறுவதே ஒரு தவமாக கருதப்படுதுங்க. காரணமூர்த்தியான சுப்பிரமணியர் சன்னதியில காரண ஆகம விதிப்படி நவ கிரகங்கள் அமைந்திருக்கு. இங்கு சனி பகவான் கிழக்கு பார்த்து அமர்ந்திருக்கிறாரு. மீதம் இருக்கக்கூடிய எட்டு கிரகங்களும் சூரியனை பார்த்து அமைந்திருக்கு. மேலும் கோள்கள் வரிசைப்படியாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சனி, குரு, சுக்கிரன் என்ற அடிப்படையில் இருக்குமா. முக்கிய கிரகங்களான சனி, குரு, ராகு, சுக்கிரன், கேது வரிசையாக காட்சி கொடுக்குறாங்க. அதே போல சனியும் செவ்வாயும் இணைந்த அம்சத்துல அமர்ந்திருப்பது இந்த பகுதியில பழமையான கோவில்களில் பார்க்க முடியாத அருமையான விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இங்கு நவகிரகங்களை வழிபடுவது ஒவ்வொரு நவகிரக கோவில்களுக்கும் நாம தனித்தனியாக போய் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பலன் கிடைக்கும் இந்த ஒரே இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு அப்படின்னு அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அற்புதமாக வழங்கக்கூடியது தான் இந்த சிவன்மலை கோவில். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தா எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் விடுபடலாம் என ஐதீகம் உள்ளது. சனி பகவான் தனி சன்னதியில எழுந்தருளி இருக்காரு. இங்க இருக்க எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகனுக்கு சிவ அசலம்பதி அப்படின்னு சொல்றாங்க. சிவாசலபதி. தீராத காய்ச்சலுக்கு தீர்வு. மலை மேல ஜூரக சுரலோகநாயகி சமேத ஜூரகேஸ்வரர் எழுந்தருளி இருக்கிறார். காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டாங்க அப்படின்னா அந்த காய்ச்சல் நீங்கும் அப்படிங்கிறது தாங்க மிக பெரும் ஐதீகமாக சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு குன்றுகளின் மேலே அமைந்திருக்கக்கூடிய கோவில்களில் ரொம்ப சிறப்பு பெற்றது தாங்க இந்த சிவன்மலை. அருணகிரிநாதரால பாடல் பெற்ற புராணங்கள், தமிழ் இலக்கியங்கள் சிவன்மலை குறவஞ்சி என பழங்கால இலக்கியங்கள்ல இடம்பெற்றிருக்குங்க. மேலும் கொங்கு நாட்டின் உறுப்பு நாடுகள் இருபத்தி நாலில் காங்கேயத்தின் தலைநகராக இருந்தது இந்த சிவன்மலை தாங்க.
கங்கையினுடைய புதல்வர் முருகன் காங்கேயன் என்று சிறப்பு பெயர் பெற்றதாகவும், கங்கை குல வேலிற்கு உரியதால இந்த பெயர் வந்ததாகவும், மேலும் கங்கர்கள் ஆண்டது என பல்வேறு வரலாறு இந்த கோவிலுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல சிறப்புகள் இருக்குங்க. அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பட்டாளி வெண்ணீஸ்வரர் கோவில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதாகவும், ஏழு ஸ்வரங்கள் இசைக்கக்கூடிய தூண், அற்புதமான சிற்பங்கள், பதினெட்டு கல்வெட்டுகள் அப்படின்னு காண காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கோவிலில் அதிசயங்கள் நிரம்பி இருக்குங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் கோவிலை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.